Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு தமிழ் திரையுலகில் திரைப்படங்களை தயாரிக்கிறது மேஜரான மூணே மூணு கம்பெனிஸ் தான். ஒன்று லைக்கா, அவங்க தான் பிரதானமாக பெரிய பெரிய ஹீரோஸை வச்சு படம் தயாரிக்கிறாங்க. ரெண்டாவது சன் பிக்சர்ஸ், மூணாவது வந்து ஏஜிஎஸ். இதை லைக்கா வந்து நிறைய ரஜினி படங்களை தயாரிக்கிறாங்க, கமல் படமும் தயாரிச்சிருக்காங்க. ஆனால் கமல் படத்தை, ரஜினி படத்தை எவ்வளோ தயாரிச்சிருந்தாலும், விஜய் படம் 2-3 படங்கள் தயாரிச்சிருந்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டதில்லை. லைக்காவுக்கு எப்போ பிரச்சனை ஏற்படுதுன்னா, இந்தியன் 2 இது வந்து லைக்கா கையில் எடுக்கிறப்ப மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. சங்கருக்கும் லைக்காவுக்கும் பிரச்சனைனாங்க, அப்புறம் வந்து கமலுக்கும் லைக்காவுக்கும் பிரச்சனைனாங்க. இப்படி பல தரப்பு பல விஷயங்கள் சொல்லிகிட்டு இருந்தாலும் இந்த இந்தியன் 2 படம் வந்து கூடிய விரைவில் தமிழ் திரையுலகில் வரப்போகுது. அதற்கான எல்லா வேலைகளையும் பண்ணிட்டாங்க. ஆனால் ரொம்ப நாளாக அந்த படத்தை எடுத்திருந்தாங்க. இடையில வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து பஞ்சாயத்து பண்ணி அவரும் ஒரு இணை தயாரிப்பாளராக உள்ளே வந்ததுனால தான் இப்போ இந்த இந்தியன் 2 படம் வருகிறது. அதற்கு பிரதிகூலமாக தான் கமல் வந்து தேர்தலில் போட்டியிடாமல் நான் ராஜ்யசபாவில் சீட்டை மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொன்னதாக கூட சொல்லப்படுது. எந்த அளவு உண்மைன்னு தெரியல. இப்போ இந்த லைக்காவுக்கு வந்து செட்டான ஒரே டேரக்டர், லைக்காவுக்கு செட்டான ஒரே நடிகர் யாருன்னா திரு ரஜினிகாந்த். ஏன்னா லாஸ்ட்டாக லால் சலாம் படம் கூட லைக்கா தான் எடுத்தாங்க. வேறு வழி இல்லாமல் எடுத்து கொடுத்தாங்க. மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சம்பாதிச்சாங்க. ரஜினியோட ஃப்ரெண்ட்ஷிப்காக எடுத்தாங்க. இப்போ வேட்டையன் எடுத்துகிட்டு இருக்காங்க. ரஜினி எடுத்து 2.0 எடுத்தாங்க. அது மிகப்பெரிய லெவலில் போல். இப்படி இருக்கக்கூடிய இந்த லைக்கா நிறுவனம் எப்படி வந்து திரு விஜய் அவர்களுக்கும் திரு ரஜினி அவர்களுக்கும் செட்டான அதே லைக்கா நிறுவனம் கமல் அவர்களுக்கும் அஜித்துக்கும் செட்டே ஆகலை. இப்போ என்ன இண்டஸ்ட்ரியில் பேசிகிட்டு இருக்காங்கன்னா, லைக்கா நிறுவனம் வந்து லைக்கா நிறுவனத்துக்கும் அஜித் அவர்களுக்கும் ஒரு பனிப்போர் மாதிரி போயிட்டுருக்கு. ஏற்கனவே கமலுக்கு அவங்களுக்கும் அப்படி போய் தான் பஞ்சாயத்து பண்ணி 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 எடுத்து இப்போ இந்தியன் 2 வரப்போகுது. அதே மாதிரி இப்போ விடாமுயற்சி போய் கொண்டிருக்குன்னு ஒரு ரூமர் வந்துட்டுருக்கு. ஏன் அப்படி வருது அப்படின்னா, முதல் கோணல் முற்றிலும் கோணல் மேல் முதல் முதல் விக்னேஷ் சிவனை தான் லைக்கா வந்து விடாமுயற்சி படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ அனிருத் மியூசிக்கு. அதுக்கப்புறம் விக்னேஷ் சிவனுக்கும் லைக்காவுக்கும் ஒத்து வருவாங்களா, விக்னேஷ் வெளியே போயிட்டு மகிழ் திருமேனி வந்தார். அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணோன்னா எனக்கு வந்து அனிருத் வேணாம், சந்தோஷ் நாராயணன் தான் வேணுன்றாரு. மறுபடியும் சந்தோஷ் நாராயணன் போனால் மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் கிடைக்காது, ஆடியோவில் பெரிய லெவலில் விற்க முடியாதுன்னு சொல்லி லைக்கா ப்ரெஷர் பண்ணி மறுபடியும் அனிருத்தே போடுறாங்க. நீரவ் ஷா தான் அது கூட ஒளிப்பதிவு ஃபஸ்ட்டு போய் பாதி படம் பண்ணார். திடீர்னு அந்த நீரவ் ஷா வெளியில் வந்துட்டு ஓம் பிரகாஷை போட்டாங்க. இப்போ அதனுடைய கலை இயக்குனர் கூட மிலன் ஒருத்தர் வந்து அந்த இதில் இறந்துட்டார், அவருடைய படப்பிடிப்பில் இறந்துட்டார். இதற்கிடையில் அஜித்துடைய தந்தையாரும் இறந்துட்டார். இப்படி இந்த விடாமுயற்சி படம் வந்து ஆரம்பித்து ஷூட்டிங் நடக்கிறப்ப எவ்வளோ பெரிய சேஞ்சஸ் போயிட்டுருக்கு பாருங்கள். இடையில லைக்கா நிறுவனம் பெரிய பெரிய ஆட்களை வைத்து படம் தயாரிக்கிறதுனால ஃபினான்ஷியலாக ஒரு டைட்டாகிறாங்க. இன்கம் டேக்ஸ் ரைடு வருது, ஃபினான்ஷியலாக அவங்க வந்து நிமிரம் இல்லை. அவங்க லால் சலாம் படம் எழுத்த மாதிரி போடல, இந்தியன் 2 படம் சொன்ன டைமில் அவங்க ரிலீஸ் பண்ண முடியல. பொன்னியின் செல்வன் 1ல் சம்பாரித்த படத்தை பொன்னியின் செல்வன் 2ல் ரிலீஸ் பண்ணி ஒட்டுமொத்தமாக அந்த படத்தை விட்டுட்டாங்க, பணத்தை விட்டுட்டாங்க. இப்படி வந்து ஃபினான்ஷியலாக அவங்க லாக் ஆகிட்டு இருக்கப்ப அஜித்தை வைத்து படம் தயாரிக்கணும், ரஜினியை வச்சு படம் தயாரிக்கணும், கமலை வச்சு படம் தயாரிக்கணும், இப்படி எல்லாருமே வந்து பெரிய பெரிய நடிகர்கள் பெரிய பெரிய கோடியில் பெறக்கூடிய நடிகை தயாரிப்பு ஒரு ஸ்டக் வரப்ப குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அஜித் வந்து கால்ஷீட் டைம் அவங்க யூஸ் பண்ணிக்கல. இன்னும் சொல்லப்போனால் மகிழ் திருமேனி போன டேரக்டர்லாம் ரொம்ப ஸ்லோ டேரக்டர்ஸ். தன்னுடைய காட்சி தனக்கு திருப்திப்படுத்துகிற வரையும் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அது வந்து அஜித்துக்கு சுத்தமாக பிடிக்காது. அவர் வந்து ஒன் ஷாட் ஆக்டர். அவர் சும்மா சும்மா எடுத்திருந்தா அவர் கடுப்பாவார். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கப்ப ஒரு சட்ட லெவனுக்கு மேலே அஜித் என்ன பண்ணிட்டார்னா, எப்பா நீ எடுக்கிறபடி எடுத்துட்டு என்ன விட்டுருங்கன்னு சொல்லிட்டு good bad ugly call sheet கொடுத்து இன்றைக்கி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டை வெளியிட்டு அதோட ஷூட்டிங் போகிறதுக்கான வேலைகளை பண்ணுறாரு. இந்த மாதிரி ஷூட்டிங் போகிற அஜித் வேலைகள் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு இருக்கப்ப குட் பேட் அக்லிக்கு வந்து அஜித் தான் போகிறாரு தவிர லைக்கா வந்து ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லலை. ஷூட்டிங் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நடிச்சு கொடுத்துருப்பார் அஜித். ஃபினான்ஷியல் ப்ராப்ளமா இல்லை வேறு என்ன ப்ராப்ளமா, கதை இன்னும் முழுமை பெறலான்னு எந்த இதுவும் தெரியல. ஆனால் குட் பேட் அக்லியோட போஸ்டர் வெளியிட்ட உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, லைக்கா நிறுவனம் நம்ம படத்தில் நடிக்கிறதுக்கு நடிச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடியே குட் பேட் அக்லிக்கு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு இந்தியன் 2 கமல் நடித்த அந்த படத்தோடைய போஸ்டருடைய அப்டேட்ஸை அன்றைக்கே வெளியிடுறாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து குட் பேட் அக்லி ரீச் ஆன மாதிரி இந்தியன் 2ஓட அப்டேட் ரீச் ஆச்சுன்னா கிடையாது. ஏன்னா இன்றைக்கி கமலும் அஜித்தையும் நீங்கள் சமத்தட்டில் வச்சு பார்க்க முடியாது. எல்லாருக்காலும் விரும்பப்படுகிற ஒரு நடிகராக கமல் இருந்தாலும், எல்லோரும் விரும்புகிற நடிகராக அது ரஜினி இருந்தாலும், இன்றைக்கு ஆளுமையாக அதிகமான ரசிகர்களை யார் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித்தும் திரு விஜய் அவர்கள் தான். ஏன்னா அந்த அஜித்தும் விஜய் ரசிகர்களும் தேர்ந்தவர்கள் தான் ஃபஸ்ட்டு 3 நாட்கள் வந்து படம் பார்க்க வரவங்க. அப்புறம்லாம் அவங்க வெளியில் போய் சொன்னோன்னு தான் மற்றவங்களாம் வந்து படம் பார்க்குறாங்க. அந்த கட்டமைப்பு இவங்க 2 பேருக்குமே இருக்குது, அதில் எந்த ஒரு மறுப்பு இல்லை. அப்போ அஜித்துக்கு ஈக்குவலாக கமலை கொண்டு வந்து கமலுடைய இந்தியன் 2 அப்டேட் பண்ணுறப்ப இது வந்து காணாமல் போயிடும், குட் பேட் அக்லி காணாமல் போயிடும்னு லைக்கா நிறுவனம் நினைத்ததாகவும் அதையெல்லாம் உடைத்து விட்டு இன்னைக்கு குட் பேட் அக்லியோட இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸ் பெரிய லெவலில் ரீச் ஆகி பொங்கல் 2025 அன்றைக்கி நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம்னா அப்படியே போட்டாங்க. இப்போ வந்து பொங்கல் 2025 அங்கே ரிலீஸ் ஆக போகுதுன்னா கரெக்டாக இப்போ என்ன டைம் மிஞ்சி போனால் ஒரு 8 மாதம் 7 மாதம் இருக்குது. இதற்கிடையில் விடாமுயற்சி படத்தை தொடர்ந்து அஜித் நடித்து கொடுப்பாரா? விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகுமா? அஜித்துக்கும் லைக்கா நிறுவனத்துக்கான பணிப்போர் தீர்க்கப்படுமா? இதெல்லாம் விடை தெரியாத ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதை பற்றி எதுவுமே அஜித் கவலைப்படாமல் நீ கமல் போஸ்ட்டை வெளியிட்டுக்கோ, என்ன போஸ்ட் வேணால் வெளியிட்டுக்கோ, என் வேலையில் நான் கரெக்டாக இருப்பேன்னு ரொம்ப தெளிவாக அந்த குட் பேட் அக்லிக்கு கால் ஷீட் கொடுத்து அவர் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டை வெளியிட்டு அந்த வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு குட் பேட் அக்லியில் அஜித் போய்விட்டால் விடாமுயற்சியில் நடிப்பாரா நடிக்க மாட்டாரா அப்படின்ற ஒரு கலக்கத்தில் லைக்கா நிறுவனம் இருக்கிறது. மீண்டும் ஒரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.